கர்த்தருடைய பரிசுத்தமான நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வாதமான ஒரு நல்ல காலவெளியிலையும் அனுதின மன்னா என்கிற வேத தியானத்தினால் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இந்த நாள் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை காலவேளை. இந்த நல்ல காலவேளையிலையும் கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்பது அது நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று கர்த்தருக்குள் நம்புகிறேன். தொடர்ச்சியாக நீங்கள் கேட்டு வருகிறதான பரிசுத்த ஆவியானவரை குறித்த வார்த்தைகள் இன்றைக்கும் நம்மோடு கூட பேசட்டும். இதற்கு ஆதாரமாக ஏசாயா அறுபத்தி ஒன்று நான்கை நீங்கள் வாசித்தால் அந்த வசனத்தினுடைய சாராம்சம் இப்படி சொல்லுகிறது: திரும்ப கட்டுவார்கள் பாழாய் கிடந்ததை, நெடுங்காலமாய் பாழாய் கிடந்ததை, இடிந்து கிடந்ததை திரும்ப கட்டுவார்கள். அப்படியானால் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருந்தா அவர் கட்டுகிற வேலையை செய்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் இடித்து போடுகிறவர் அல்ல, ஊன்ற கட்டுகிற தேவன். அப்போ பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ள இருக்கிறார் என்பதை நான் சொன்னேனானால் நான் ஒரு பொழுதும் இடிக்கிற வேலையை செய்ய மாட்டேன். ஊழியத்தை இடிக்க மாட்டேன், குடும்பங்களை இடிக்க மாட்டேன், தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையை இடிக்க மாட்டேன். அப்படி நான் இடிக்கிறேன்னு சொன்னா எனக்குள்ள யார் இல்லை? பரிசுத்த ஆவியானவர் இல்லை. ஆவியானவர் உள்ள இருக்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும் இடிக்கிற வேலையை செய்யாம திரும்ப கட்டுகிற வேலையை செய்வார்கள். இடிந்து போனதை திரும்ப கட்டுவார்கள், பாழாய் கிடந்ததை திரும்ப கட்டுவார்கள். இப்படித்தான் பரிசுத்த வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆகவே இந்த காலவெளியிலே பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக் கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் மற்றவருடைய வாழ்க்கையை கட்டுவிக்கிறீர்களா அல்லது இடிக்கிறீர்களா என்பதை யோசித்து பாருங்கள். இன்றைக்கு நிறைய இடங்கள்ல பாருங்க, ஊழியத்தை கட்டி எழுப்புகிறார்கள். தாங்கள் கட்டின எழுப்பி எழுப்பின ஊழியத்தை தாங்களே இடிக்கிறார்கள். அப்படியானால் அவங்களுக்குள்ள என்ன இல்லை? பரிசுத்த ஆவியானவர் இல்லை. பரிசுத்த ஆவியானவர் இருந்தால் தாங்கள் கட்டி எழுப்பின ஊழியத்தை அல்லது தாங்கள் கட்டி எழுப்பின குடும்ப வாழ்க்கையை ஒரு நாள் என்ன செய்ய மாட்டாங்க? இடிக்க மாட்டாங்க. அப்படி இடிக்கிறாங்கன்னா அவங்களுக்குள்ள யாரும் இல்லை? ஆவியானவர் இல்லை. வேத புத்தகத்துல பரிசுத்த ஆவியினால் நிறைந்திருந்தவன் கட்டினான் பாருங்கள். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி நாலாம் அதிகாரத்தினுடைய கடைசி வசனமும் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் முதலாவது வசனத்தை நீங்க வாசிச்சீங்கன்னா, நான் அபிஷேகம் பண்ணின கோரேஸ் என்று ஆண்டவர் சொல்லுவார். கர்த்தர் அபிஷேகம் பண்ணின கோரேஸ் என்ன செய்தான்? எருசலேம் தேவாலயத்தை கட்டினான், அதை இடிக்கலை. அவன் அந்த ஆலயத்தை நோக்கி கட்டப்படு என்றும் சீயோனை நோக்கி அஸ்திபாரப்படு என்றும் சொல்லுகிறவேன் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஆகவே இந்த காலவேளையில பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பெற்றிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒருவேளை நீங்க அபிஷேகம் பெறாம இருந்தீங்கன்னா பெற்றுக்கொள்ளுங்க. பெற்றிருந்தால் நீங்கள் கட்டுகிற வேலையை செய்யுங்கள். குடும்பங்களை கட்டுங்க. உங்களுக்கு நல்லா தெரியுது, இந்த குடும்பம் இடிஞ்சு போயிரும் தெரியுதா? நீங்க அந்த ஊழியத்தை எடுங்க. இடிந்து போகிற ஊழியத்தை திரும்ப கட்டுங்க. இடிந்து போகிற குடும்ப வாழ்க்கையை திரும்ப கட்டுங்க. அதுதான் உங்க மேல பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார் என்பதின் அடையாளம். நான் ஏற்கனவே ஆரம்பத்திலிருந்து இந்த தியானம் தொடங்கும் போதே சொன்னேன், பரிசுத்த ஆவியானவர் என்பது வெறுமனே அந்நிய பாஷைகளை மாத்திரம் பேசிக்கொண்டு காலம் தள்ளுகிறது அல்ல. ஆவியானவர் உள்ள இருந்தா இந்தந்த வேலையெல்லாம் அவர் செய்கிறவர். அப்படி செய்கிறது தான் பரிசுத்த ஆவியானவருடைய அடையாளம். ஆகவே இன்றைக்கு காலையில் ஒரு தியானம் உங்களுக்கு சொல்றேன். ஆவியானவர் உங்களுக்கு உள்ள இருந்தா நீங்க கட்டுவீர்கள், இடிக்க மாட்டீர்கள். அது யாரையா இருந்தாலும் சரி, ஊழியமாக இருக்கலாம், சபையாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், எதையுமே நீங்கள் இடிக்க மாட்டீங்க, கட்டி எழுப்புவீர்கள். அந்த கிருபையை கர்த்தர் இந்த காலவெளியிலே உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் தரட்டும் என்று சொல்லி நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஜெபிக்கலாம். பரிசுத்தம் உள்ள நல்ல பிதாவே, இந்த நல்ல காலை வேளையிலேயும் வார்த்தையை கேட்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபம் பண்றப்பா, ஆவியானவரை பெற்றிருக்கிறவர்கள் வாழ்க்கையை, குடும்பத்தை, ஊழியத்தை, சபையை கட்டி எழுப்புகிறவர்களாய் இருக்கட்டும். ஒரு நாளும் சொந்த கைகளினாலே அதைகளை இடித்து போடாதபடி இருக்க அவர்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.